Good evening. இன்னைக்கு எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. போனா வந்துட்டா. போனாவோட பேக் வெளியில இருக்குது. ஆனா போனா உள்ள போயிட்டா. rakesh வந்துட்டா. rakesh வந்து அச்சுவை கூப்பிட போயிருக்காங்க. ஐயோ ஐயோ பயமா இருக்குது. ஆஹா இது என்னடா இது? ஐயோ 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 ஐயோ. ச்சே, தூக்கமே கலைஞ்சிருச்சு அப்படியே.
அம்மா, நான் என்ன பண்றேன்னு கேளுமா. அம்மா, நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேம்மா?
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
முடி காய வச்சுட்டு இருக்கிறேன்.
அப்படியா? எனக்கு பார்த்தா தெரியல, யாரையா பயமுறுத்தலான்ற மாதிரி இருக்கு.
காலைல குளிச்சு காயல.
வீடு காலையில 8:30ல இருந்து அமைதியா இருக்கும். 3:40 வரைக்கும். 3:40க்கு அப்புறம் ஒரு ஆள் வருவாங்க, கத்திட்டே இருப்பாங்க. அந்த ஆள் எப்ப டீச்சர்ஸ் டேன்னு டான்ஸுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ட்ரிப்பு வேன்ல வர்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ 5 மணில இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நீ நைட்டு வரைக்கும் அவ்வளவுதான், சும்மாவே இருக்க மாட்டாங்க.
நாளைக்கு லீவு.
அஜோ அஜோ, நாளைக்கு லீவாமா? கடவுளே, நாளைக்கு நாளான்னைக்கு என்னால எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையே
2 நாள் லீவு.
கடவுளே. காய்ஸ், ஏதாவது முதியோர் இல்லம் இருந்தா தேடி போயிடலான்னு பாத்துட்டு இருக்கிறேன்.
போய்க்கோ.
பாக்குறதுக்கே முடிய பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்குல்ல. 2 நாளா இன்னைக்கு காலம் தள்ளிதான் ஆகணும். சரி, பூ கட்ட தெரியுமா?
2 நாள் காலத்துல கண்டது.
சரி கட்டு வா, இதாங்க கட்டு. பூ கட்டலான்னா ஒரே தூக்கமா வருது, ரொம்ப தூக்கமா வருது.
தூங்குவியா? தூங்குவியா?
இதுக்கு குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் தூக்கமாக வருது.
சாப்பிட்டு நல்லா பிரியாணி எடுத்து ஆமாம் நல்லா முடிச்சாச்சு.
இன்னைக்கு மஷ்ரூம் பிரியாணி எங்கள் அம்மா சூப்பராக செம்மையாக செஞ்சுருந்தாங்கன்னு வயிறு நிறைய சாப்பிட்டுட்டேன். வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு தூக்கம் வருதுன்னு மறுபடியும் என்ன பண்ணேன், டீ குடித்தேன். அது என்னடான்னா வயிறு ஃபுல்லாக நிறைஞ்சு மறுபடியும் தூக்கம் வருது. என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. தூக்கத்திலே உட்காந்து பூ கட்டிட்டு இருக்கிறேன். இனி ஒருத்தி வந்தா அப்படின்னா என்னோட தூக்கம் எல்லாம் பறந்துரும், அவ்வளோதான். வந்த சரியான அலும்பா இருக்கும். ட்ரெஸ் மாற்ற மாட்டா, டான்ஸ் ஆடுவா, பேக் வச்சிருவா, டிஃபன் எடுத்து வைக்க மாட்டா. ஐயோ சரியான ரவுஸா இருக்கும். வரும்போது பாருங்க, நம்ம ராகுல் ஆல்ரெடி வந்தாச்சு. அவன் rakesh வர்றதுக்கு முன்னாடியே வந்து அட்டண்டன்ஸ் போட்டு உட்காந்துருக்கிறான்.
அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் அட்வான்ஸ். அவன் விளையாடுறமோ இல்லையோ, நம்ம வீட்டுக்கு வந்தா அவனுக்கு ஒரு ஹாப்பி, அவன் வந்தா நம்மளுக்கு ஒரு ஹாப்பி.
சந்தோஷம் சந்தோஷம்.
அவன் வரலன்னா என்னமோ மாதிரி இருக்கும், ஏன்டா வரல, அவனை காணோம் அவனை காணோம் அப்படின்னு. ஐயோ தூக்கம் வருதுன்னு சொன்னதும் பக்கத்து வீட்டுல இருந்த மாமா tea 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 tea
இந்த பாலே உன்னி வரல, பால் வைக்கலன்னா இந்த டீயாவது குடி. எப்போ பார்த்தாலும் தூக்கம் தூக்கம். பால்கிற முனி வரல, எந்த லேட் ஆகுது. சரி குடி, டீயாவது குடி.
சரி தங்கம்மா தூங்கிட்டே குடிக்கும், பகல்ல எல்லாம் தூங்கிட்டு.
தூங்கிட்டே குடிக்கிறியா? தூக்கத்தே டீ குடித்தா தூங்கிட்டே டீ குடிக்கிறாங்கிற.
ஏ அச்சு வந்துட்டா. ஏய் வா, என்ன அதை பார்த்துட்டு அப்படியே நின்னுட்டு இருக்கிற?
அச்சோ வந்துட்டா.
ஏய்
பேக் தர சொன்னா தரவே மாட்டேங்கிறான். ஏறி உட்காருன்னு சொன்னாலும் உட்காரவே மாட்டேங்கிறான்.
மா, பேக் இருக்குது, தொங்கிட்டு போனோம்னா வெயிட் இருக்குமா? அப்படியே தமிழ் வரைக்கும் விழுந்துருவேன்.
அப்ப பேக் அவன்கிட்ட கொடுத்துருக்கலாம்ல.
கொடுக்கவும் மாட்டேங்கிறான்.
அத சைடு கேப்ல ஒரு ஆள் வெளியில போறது பாரு.
சைடு காப்பில போற ஒரு ஆளை வெளியே போற சீக்கிரம் போ. சீக்கிரம் ஓடு ஓடு ஓடு.
இந்த சின்ன எதுக்கு இப்படி நீளமா கட்டி வச்சிருக்கீங்க?
ஆ, உங்கள் அப்பா தான் வரவங்கெல்லாம் கடிக்க
இங்க வா, சீக்கிரம் வா. துளசி செடி ஒரு வழி ஆக்கி வாங்க. பேக் கழட்டி வை.
இனி எத்தனை நாளைக்கு இப்படி 5 நாளைக்கு போயிட்டு
டீச்சர் டேஸ் முடிய வரைக்கும்.
இரு, கழட்டி வை.
நாளைக்கு இருக்குதா? அம்மா நாளைக்கு இருக்குதா மாமா?
என் டான்ஸ் ஆடி
போ போ போ. ஓஹோ, அப்புறம் பாட்டு பாடிட்டே ஆடு.
நம்பிக்கா அதுக்கா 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 அதுக்கா.
சரி சரி போ. உன் ஆட்டத்தை என்னால் பார்க்கவே முடியல, நீ போ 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 போ, கிளம்பு.
1 3 4.
போய் கைங்கால் மூஞ்சி கழுவு போ. சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வாங்க.
எதுக்குமா என்ன ரெடியாக சொல்ற?
இன்னைக்கு வா சொல்கிறேன். இன்னைக்கு சந்தைக்கு போகிற நாள். சந்தைக்கு போனால் தான் நம்ம ஒரு 500 ரூபாய்க்குள்ளேயாவது இந்த வாரத்தை ஓட்டுறதுக்கு காய்கறிங்க, அதாவது வெங்காயம், தக்காளி, ரொம்ப காய்கறிங்க வாங்காமல் இந்த கேபேஜு அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வர்றதுக்கு ஒரு 500 ரூபாய்க்குள்ளே அடங்கும். இப்போ நம்ம மரத்தை, நம்ம வீட்டில் தேங்காய் மரம் வேற இல்லையா, தேங்காயெல்லாம் வாங்கும்போது கரெக்டாக இருக்கும். நாட்டுக்கோழி முட்டை ஒரிஜினலாக கிடைக்கும். அதனால் நம்ம முட்டையும் வாங்கிட்டு வர்றதுக்கு சந்தைக்கு போனால் தான் கரெக்டாக இருக்கும். அவன் எப்பவுமே அவங்க அப்பா தான் போவாங்க. உங்கள் அப்பா வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கிறனால
ஜிம் டபாக் டம் டம்.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்புகிறேன். என்ன இவங்க ரெண்டு பேர்த்த அனுப்புறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. இவங்க ரெண்டு பேரும் போகிற தூரம்தான் இருக்குது. இங்கே வீட்டுக்கு பக்கத்தில் தான் சந்தை இருக்குது. அதனால் போயிட்டு வரட்டும் அப்படின்னு அனுப்பிச்சி விட்றேன். இதெல்லாம் போய் பழகணும்ல, நாட்டு நடப்பில் சந்தைக்கு போய் பழகணும், சூப்பர் மார்க்கெட் போய் பழகணும், வெளியில் போய் பழகணும், பஸ் ஏறணும், நடக்கணும், ஓடணும், இதெல்லாம் பழகணும்.
பேசாம நான் ஸ்கூலுக்கு பஸ்லயே போயிட்டா.
உங்கள் ஸ்கூலுக்கு பஸ்ஸு வராதுன்னு தெரியும். பஸ்ஸு வர மாதிரி இருந்தால் நான் பஸ்ஸுலேயே அனுப்பிச்சி விட்ருப்பேன். இதெல்லாம் பழகுனாதான் எல்லாம் தெரியும். அப்போ தான் எல்லாமே தெரிஞ்சு தெரிஞ்சு ஒரு ப்ரீவ் கேர்ள், ஒரு ப்ரீவ் பாயாக இருக்க முடியும்.
என்னது ட்ரீம் கேர்ள் ட்ரீம் பாயா? அது யாருமா இருக்கிறாங்க?
எனக்கு என்ன ட்ரீம் பாய் உங்கள் அப்பா மட்டும்தான். உங்களுக்கு சொல்கிறேன், பிரேவ் கேர்ள் அப்படின்னா இவங்க ட்ரீமுங்கிறாங்க. இந்தா போயிட்டு வாங்க.
மா பவுடர் எப்படி ஜாலியா இருக்குதா?
மா பையெல்லாம் நான் வாங்க மாட்டேன். ஒன்லி கரன்சி, நோ பை.
இந்தாடா.
மா நான் காய் வேணா வாங்கி அங்க வச்சுட்டு வரேன், நீயே பதமா எடுத்து வந்துக்கோ.
அப்புறம் எதுக்கு, அப்புறம் எதுக்குடா உங்களை அனுப்புறது?
ஆமாமா, செம ஐடியா.
போங்கடா போங்கடா.
மாமா இது பண்ணலாமா?
பவுடர் இதாயிரும்.
அம்மா, நாங்க வண்டியில போயிட்டு வரட்டுமாம்மா?
வண்டியில தான் ஆத்தா, போயிட்டு வாங்க.
தேங்க்ஸ்மா.
போங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க,
சாமா தூக்கிட்டு வரதா வெளியில போயிட்டு.
அம்மா, ஏன்னா 200 ரூபா தந்துருக்குற?
பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. ஏய் 500 ரூபா அதுக்குள்ளே இருக்குது. ஏன்னா இவன் பாக்கெட்டுக்குள்ளே 500 ரூபா இருக்குது, அது இல்லாமல் 200 ரூபா இருக்குது.
ஏ rakesh, உனக்கு 100 ரூபா, எனக்கு 100 ரூபா.
இங்கே பாரு, கருவாடு வாங்கிக்கோ, முட்டை வாங்கிக்கோ, பெரிய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வாங்கிக்கோ.
காய் எது வேண்டாமா?
காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோ.
அம்மா, ஃப்ரெஷ்ஷான காய்க்குள்ள போய் பார்க்க முடியாதும்மா.
ஆமாம்மா, வெட்டி சமைச்சு அங்கிருந்தே
ஐயோ போங்க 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 போங்க
ஏ, ஒரு அடுப்பு தாம்மா, ஒரு அடுப்பு அதில் போடு, ஒரு
சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கி தரலாமா?
போங்க போங்க
கேஸ், ஒரு கத்தி, மிளகாத்தூள் போடு, அங்கே சமைச்சு பார்க்க நல்லா இருக்கும்.
போங்க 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 போயிட்டு வாங்க.
அம்மா இருங்க, இங்கே இப்படி பண்ணா அம்மா, இருமா, அம்மா, இருமா. ஐயோ, அந்த இடத்துல இருந்து, அந்த இடத்துல இருந்து கட் பண்ணி சமைச்சு சாப்பிட்டு.
போன் எடுத்துட்டு போங்க போங்க போங்க, பேசிட்டே போங்க. ஐயோ சரியான தொல்லைங்க.
அம்மா, அப்படி வாங்கிட்டாடுமா.
போன் எடுத்துட்டு போங்க போங்க,
டெல்லி எந்த போனுமா? ஐபோனா?
ஏதோ ஒரு போன் எடுத்துட்டு போங்க. ஐயோ பேசி பேசியே கொல்றாங்கப்பா.
ஏன் அம்மாவோட ஐபோன் எடுத்துட்டு வா. ஐயோ, அந்த பொட்டேட்டோ டொட்டேட்டோ வாங்கலாமா? ஏய், நீ எடுத்துட்டு வர மாட்டியா?
ஏய், என் கையில வெயிட்டா இருக்குடாப்பா.
சரி, இதியாச்சும் புடிய. பிளட்டி.
ஓ பாருங்க, பார்த்து பார்த்து பார்த்து. தூக்கிட்டு வர மாட்டேன், அங்கேயே வச்சிருவேன், இங்கேயே வச்சிருவேன்.
மா, rakesh எதுவுமே தூக்கிட்டு வரலாமா? நான் தாம்மா தூக்கிட்டு வந்தேன்.
டேய் ரொம்ப நடிக்காதடா,
ஏய் ஏய் ஏய், நான் தான் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்தேன்.
கத்தாதீங்கடா. சரி என்னென்ன காய் வாங்குனீங்க அப்படியே எல்லாம் எடுத்து வைங்க, எந்திரிங்க.
அம்மா, இன்னைக்கு சந்தை ரொம்ப லாபமா இருந்ததுமா.
அப்படியா? சரி இந்த
20 ரூபாய்க்கு இவ்வளவு காய்கறிகள் கிடைத்ததுமா.
20 ரூபாய்க்கு அவ்வளோ காய்கறியும் கிடைக்குதா? அதிசயமா இருக்குது.
பையே நிறைஞ்சிருச்சு.
ஏய் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துக்கிறீங்க, வாழைப்பழம் எவ்வளவு?
அது வந்து 30 ரூபாய்க்கு. இங்க பாருமா, 30 ரூபாய்க்கு எவ்வளோ பழம் கேட்டு வாங்கியிருக்கோம் நாங்க.
ஏய் சூப்பர். இந்த தக்காளி எவ்வளவு?
இன்னைக்கு எத்தனை நிறைய கடை இருந்தது, எல்லாம் போட்டி போட்டு வித்தாங்கம்மா.
நிறைய கடை இருந்துச்சா? அப்படியா?
எங்களுக்கே ஒரே கன்ஃபியூஷன் எது வாங்குறதுன்னு.
ஏய் பப்பாளி வாங்குனீங்களா?
ஆமா, ஒரு நாள் 30 ரூபா.
பழுக்கவே இல்லை. எவ்வளவு இது?
30 ரூபாமா.
இது 30 ரூபாயா?
ஆமாம்மா, பழத்துக்கெல்லாம் இப்போ ரேட்டு ஜாஸ்தி பண்ணிட்டாங்களாம்மா.
ஐயோ ஏய் காய் ஃப்ரெஷ்ஷா இருக்குது, நல்லா இருக்குது.
20 ரூபா, 20 ரூபா.
இந்த வை.
அதுக்கப்புறம் ஊட்டி ஊட்டி உருளைக்கிழங்கு வித்துட்டு இருந்தாங்கம்மா.
அம்மா, ஆமா, குட்டி குட்டியா இருந்ததும்மா.
அப்படியா?
அது ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினோம், 30 ரூபாய்க்கு வாங்குறோம்மா.
30 ரூபாய்க்கு எல்லாம் வாங்குனீங்களா? எல்லாம் இருக்குதா?
ம், எல்லாம்
சரி எல்லாத்தையும் எடுத்து பிரிச்சு வைங்க. பரவாயில்ல. இன்னைக்கு
அம்மா, அதுல பேட் நியூஸ் என்னன்னு தெரியுமா?
என்னதுடா?
சில்லியே போடலம்மா.
சில்லியும் இல்லை, முட்டையும் இல்லை, நாட்டுக்கோழி முட்டையும் இல்லை, வரல.
ஐயோ ஏன் அவங்க வரலையா இன்னைக்கு? அவங்களுக்கு ஏதோ வேலையா இருக்கும், அதனால அவங்க இன்னைக்கு வரல. போச்சா?
சரி, எல்லாம் எடுத்து வைக்கலாம்.
சரி நீ அடுத்த கருவாடு.
கருவாடு செம்மீன் இல்லை.
அதுவும் போச்சா? சரி, கடையில் ஏதாவது வாங்கலாம் சரியா?
சரிம்மா.
ஏன்னா சளி எல்லாத்துக்கும் இருக்கிறனால கருவாடு சமைச்சு சாப்பிட்டா தான் நல்லது. ஓகேவா?
செம்மீன் இல்லை.
சரி சரி, இதெல்லாம் எடுத்து கவரில் போட்டு வைங்க.
ம், சரிம்மா.
ஓகேவா? சரி, பரவாயில்ல. நீங்களும் போயிட்டு எவ்வளோ செலவாச்சு?
500 ரூபாம்மா. 200 ரூபா எங்கள் கிட்ட தான் இருக்குது.
சரி ஓகே, 500 ரூபா முடிஞ்சுது இல்லை?
முடிஞ்சது.
ஓகே சரி விடுங்க. சரி, இந்த வாரம் 500 ரூபா எப்படியோ வச்சு ஓட்டியாச்சு, பரவாயில்ல. ரெண்டு பேருமே சந்தைக்கு போயிட்டு பரவாயில்ல.
உனக்கு 200.
இந்த வாரத்தில் இனி எப்படியும் 500 ரூபாயோட வேலை முடிஞ்சுது.
எப்படி எடுக்கலாம்?
அவரைக்காய் வாங்கியிருக்காங்க, கொத்தவரங்காய், தக்காளி, அப்புறம் புடலங்காய் இருக்குது.
வாடே.
பொடலங்காய்.
ஒரு நாளைக்கு கூட்டு ரசம் வச்சுக்கலாம், ஒரு நாளைக்கு சாம்பார் வச்சுக்கலாம், அவரைக்காய் பொரியல் ரசமும் வச்சுக்கலாம்.
அம்மா, காய் செய்யுங்கம்மா. காய் நிறைய செய்யுங்கம்மா. ரெண்டு காய் செய்யுங்கம்மா ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ரெண்டு. ஓகே செஞ்சிடலாம். கீரை செய்யலாம். நம்ம முருங்கை மரத்தில் இருக்குல்ல, ஒரு நாள் டெய்லி கீரை எடுத்துக்கிட்டு ஒரு பொரியல் இல்லைன்னா சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஓகேவா?
ஆமாம், தினமும் கீரை இருக்கணுமா.
ஆமாம், கரெக்டு தான். சரி ஓகே, பரவாயில்ல. இந்த வாரத்தில் 500 ரூபாயோட முடிஞ்சுது. முட்டை இல்லாதனால 200 ரூபா கம்மி இல்லாதனால 200 ரூபா மீதி கொண்டு வந்திருக்காங்க.
முட்டை சில்லி எல்லாம் இல்லாதனால வந்து 200 கம்மியாயிடுச்சு.
இல்லை அப்படின்னா அதுவும் முடிஞ்சிருக்கு.
இல்லைன்னா முட்டைக்கே 150 ரூபா இருக்கும்.
நல்ல வேலை.
சில்லி ஒரு 50 ரூபாய்க்கு வாங்குவோம். முடிஞ்சது, 200 ரூபா முடிஞ்சது.
அவ்வளோதான். சரி பரவாயில்ல. சரி, எல்லாம் எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
ம்.
காய் எல்லாமே மொத மாதிரி இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
எல்லாம் போட்டி போட்டு விற்கிறாங்க. நிறைய கடை பார்த்தேன்.
சரி பரவாயில்ல, அடுத்த வாரமும் போகலாம். இந்த வாரம் வந்திருக்குன்னா அடுத்த வாரமும் போகலாம். அடுத்த வாரம் நானும் வரேன். ஓகேவா?
ஆ, சரிம்மா.
அப்போ நம்ம எல்லாரும் ஒட்டுக்கா போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ம்.
இந்த வாரம் சந்தை நாள் அவ்வளோதான் முடிஞ்சுது. சரி, எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கலாம்.
ம்.
ஓகேவா?
சரிம்மா.
Okay, bye.